சங்கீதம் ஏழு மற்றும் எட்டிலிருந்து நாம் சில காரியங்களை தியானிப்போம். இதுல ஒரு விஷயம் பார்த்தோன்னா, சங்கீதம் ஏழாம் சங்கீதம் இரண்டாம் வசனம் என்னன்னா, சத்துரு சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை பீறாத படிக்கு என்னை தப்புவியும். அதாவது சத்துரு எப்படி வருவானா, சிங்கம் போல எதை பிடித்துக் கொள்கிறான்? ஆத்துமாவை. அப்ப இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், இது உலக பிரகாரமான ஒரு சிங்கமோ போராட்டமோ அல்ல. இது ஆத்துமாவை கவ்வ, ஆத்துமாவை அழிக்க, ஆத்துமாவை பீறி போடும்படியாக வருகிற ஒரு சிங்கம். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு பகைஞன். ஆமென், ஹல்லேலூயா. இந்த பகைஞன் என்ன பண்றான்? ஆத்துமாவை பிடிச்சிட்டான். இப்பொழுது அதை விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை பீறாதபடிக்கு என்னை தப்புவியும். பிடிச்சிட்டு போயிட்டான். பிடிச்சிட்டு போய் அதை விடுவிக்கிறதுக்கு யாரும் இல்லை. அந்த சிங்கத்தின் வாயில் இருக்கிற அந்த ஆத்துமாவை விடுவிப்பதற்கு ஆளே இல்லாம அது பீறி போடாதபடிக்கு என்னை தப்புவியும். அப்ப இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் சிங்கத்தினால பிடிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையை போல் நான் இருக்கிறேன். என் ஆத்துமா பிடிக்கப்பட்டது போல, சிங்கத்தினால் கவ்வப்பட்டது போல ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனாலும் நீரே யூத ராஜ சிங்கம், நீங்க வந்து என்ன பண்ணுங்க, இந்த சிங்கத்தின் கடவாய் பல்லெல்லாம் தகர்த்து போட்டு என்ன விடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாவீது ஐயா ஜெபிக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்போ இந்த சத்துரு சிங்கம் போல வந்து நம்ம ஆத்துமாவை பிடிக்கிற இந்த சூழ்நிலையை நம்ம எல்லாருமே அனுபவிச்சிருப்போம். இல்லைன்னா ஒருவேளை அந்த சூழ்நிலையில நம்ம இருப்போம். இந்த நிலைமையில நம்ம செய்ய வேண்டிய ஒண்ணு என்னன்னா, இந்த என்னுடைய ஆத்துமாவை பிடித்து கொண்டு போயிருக்கிற, கவ்வி கொண்டிருக்கிற இந்த துஷ்ட சிங்கத்தை அடித்து நொறுக்க, அதை காலால் மிதிக்கத்தக்க, அதன் தலையை உடைக்கத்தக்க வல்லமை உள்ளவரிடத்துலதான் நான் போகணும். அப்பதான் இந்த சிங்கத்திட்ட இருந்து நான் ரட்சிக்கப்பட முடியும், காப்பாற்றப்பட முடியும், இல்லையா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குடும்பங்கள்ல கூட பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, இன்னொரு அக்கா வந்து டிஸ்டர்ப் பண்ணனா, அம்மா அக்கா டிஸ்டர்ப் பண்றான்னு சொல்லி பேரண்ட்ஸ்ட வந்து குழந்தை சொல்லணும். ஏன்? ஏன்னா அக்காவை ஜெயிப்பதற்கு தெம்பு இல்லை. அப்போ அவங்கள விட பெரிய ஆள் யாரு? அம்மா அப்பா வந்து சொல்லும். அதே மாதிரிதான் அப்போ என்னை ஒரு விஷயம் வந்து கவ்விக்கொண்டு இருக்கிறது, சத்துருவானவன் என் ஆத்துமாவை பீறி போடும்படியாக பற்றி கொண்டிருக்கிறான்னா அவனை அழிப்பதற்கு நான் எங்க போகணும்? அதை விட ஹையர் பவர்கிட்ட தான் நான் போகணும். அந்த ஆஹ் அந்த விஷயத்தை தான் தாவீது செய்கிறார். பாருங்களேன், அழகா செய்கிறார். சங்கீதம் அறுபத்தி ஒன்று இரண்டுல, என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்தரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன். ஆமென். நம் இருதயம் தொய்யும் போது, ஆத்துமா தொய்யும் போது, அது மடிந்து போகும்போது, ஐயோ நான் இந்த பாவத்துல, இந்த சோதனையில, இந்த சூழ்நிலையில நான் விழுந்து போயிருவேனோ, என்னுடைய ஆத்துமா கவ்வப்பட்டு இருக்கிறதே அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இவர் என்ன செய்யறார்? தாவீதையா கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறாருங்க. ஆமென், ஹல்லேலூயா. பலர் என்ன பண்ணுவாங்கன்னா, உலகத்தை நோக்கி பார்ப்பாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, இவங்க என்ன செய்றாங்க, நான் என்ன செய்ய முடியும், யாராவது பிசியோ சாரி சைக்கோ தெரபிஸ்ட போக முடியுமா, சைக்கோ சைக்கியாட்ரிஸ்ட போகலாமா, இவங்க கிட்ட போகலாமா, அவங்க கிட்ட போகலாமா, அவங்க எனக்கு ஆலோசனை சொல்வாங்க சொல்வாங்களா, இவங்க என்ன மனதா மனதை ஆறுதல் படுத்துவாங்களான்னு மனிதர்களையும் ஆஹ் பல்வேறு காரியங்களையும் அறிவியலை நோக்கி ஓடுகிறார்கள். அவர்களால் அதுல இருந்து வெளியில வரவே முடியாது. அதனாலதான் பயங்கர பணக்காரர்கள், பெரிய பெரிய பிரபலமானவர்கள், ஃபேமஸ் ஆனவங்க, பயங்கரமான ஆளுங்கெல்லாம் கூட தீமையான முடிவை எடுத்து அழிந்து போகிறத நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஏன்னா இருதயம் தொய்யும் போது, ஆத்துமா பிசாசினால் கவ்வப்பட்ட சூழ்நிலை இருக்கும் போது கர்த்தரை பார்த்தா மட்டும்தாங்க விடிவு. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு சிங்கம் எப்படியாக தன் இரையை வேட்டையாடும் என்று சொல்லி நாகூம் இரண்டாம் அதிகாரம் டுவெல்த் வர்ஸ், சிங்கம் தன் குட்டிகளுக்கு தேவையானதை பீறி தன் பெண் சிங்கங்களுக்கு வேண்டியதை தொண்டையை பிடித்து கொன்று இரைகளினால் தன் கெபிகளையும் பீறி போட்டவைகளினால் தன் தாவரங்களையும் நிரப்பிற்று. அப்போ ஒரு சிங்கம் எப்படியாக ஒரு இரையை கவ்வுகிறதுனா தொண்டையை பிடித்து கொன்று, தொண்டையை தான் பிடிக்கும். சோ நம் ஆத்துமாவுக்கு விரோதியாகிய பிசாசானவனும் சத்துருவானவனும் தொண்டையை தான் பிடிப்பான். பாட விட மாட்டான், ஜெபிக்க விட மாட்டான், வேதத்தை வாசிக்க விட மாட்டான், தொண்டையை பிடிப்பான். இந்த தொண்டை இருந்தா தானே நீ கத்தி ஆளை கூப்பிடுவ, இந்த தொண்டை இருந்தா தானே, துதி இருந்தா தானே கர்த்தர் வருவாரு. உன் துதியெல்லாம் ஆஃப் பண்ணி போட்டேன்னு வச்சுக்கோ, உன்னுடைய ஜெபத்தெல்லாம் ஆஃப் பண்ணி போட்டேன்னு வச்சுக்கோ, நீ வேத வசனத்தை சத்தமா வாசிக்கிறியா அதெல்லாம் ஆஃப் பண்ணி போட்டேன்னு வச்சுக்கோ, நீ மத்தவங்க கிட்ட சொல்ற பத்தியா அதெல்லாம் ஆஃப் பண்ணி போட்டேன்னு வச்சோ வச்சுக்கோ, உன்னை நான் கொன்று போடுகிறதை யாருக்கும் தெரியாது. அநேகர் ஆலயத்துல போய் பாருங்க, சும்மா அப்படியே கை கட்டி நிப்பாங்க, பாடவும் மாட்டாங்க, கை தட்டவும் மாட்டாங்க, சும்மா நிப்பாங்க அப்படியே. ஏன்னா பிசாசினால் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள், கவ்வப்பட்டிருக்கிறாங்க. அவங்க தொண்டை வந்து அவன் கையில அவன் வாயில இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இவங்களை பார்த்து நிக்கிறத பாரு மரம் மாதிரி. நோ, நம்ம குடும்பத்திலையும் இப்படி இருப்பாங்க. ஆண்டவரை துதிக்காம ஜெபிக்காம வேதத்தை தியானிக்காம இருப்பாங்க. அவங்கள பார்த்து நம்ம என்ன பண்ணக்கூடாது? சத்துரு தான் அவன் தொண்டையை பிடிச்சிருக்கிறான்றது நமக்கு தெரியும். விடுதலையோடு இருக்கிற நம்ம என்ன செய்யணும்? அவங்க மேல கரிசனை உள்ளவர்களாக அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணுமே ஒழிய நம்மளும் என்ன பண்ணக்கூடாது, அவங்க தொண்டையை பிடிச்சி நெரிக்க கூடாது. நீ என்ன ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ற, நீ இப்படிலாம் செய்யலாமா, இப்படி செய் அப்படி செய், நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க கூடாது. அவனை அவ அந்த மனிதரை அந்த ஆத்துமாவை பிடித்து கவ்வி கொண்டிருக்கிற அந்த பிசாசு, அந்த பிசாசை, அந்த சிங்கத்தை என்ன பண்ணணும்? நம்ம சிங்கத்தையும் பாம்பையும் மிதித்து போடுவேன்னு சொல்லி கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி செய்யணும். இதுக்குரிய இன்னொரு ஒரு விஷயத்த ஆன்சர் ஆண்டவர் வந்து சங்கீதம் எட்டுலயே கொடுத்துருக்கிறார் பாருங்களேன். எவ்வளவு அழகா கொடுத்துருக்கிறார் பாருங்களேன். பகைஞனையும் பழிக்காரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பலன் உண்டு பண்ணினீர். குழந்தைகள் பாலகர் கூட என்ன பண்ணுவாங்க? கர்த்தரை துதிக்கிறார்கள் இல்ல? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. புதிய ஏற்பாட்டுல கூட இயேசு கிறிஸ்துவை பாலகர்கள் துதிக்கிறாங்க. அப்ப அந்த அந்த பெரிய பெரிய ஆட்கள் அந்தஸ்துல இருக்கவங்க எல்லாம் கேட்கிறாங்க, அந்த பிரதான ஆசாரியர்கள் பரிசேயர்கள்லாம் வந்து கேட்கிறாங்க, இவர்கள் சொல்லுகிற துதியில நீர் மகிழ்ச்சியா இருக்கிறீரோ அப்படின்னு. ஆமா, நான் குழந்தைகள் பாலகர் வாயினால் துதி உண்டு பண்ணுவேன். ஒரு குழந்தையாகட்டும் ஒரு பாலகனாகட்டும் கர்த்தரை துதிக்கும் போது பிசாசானவன், அந்த சத்துருவானவன், அது அந்த பிடிச்சு வச்சிருக்கிற அந்த இரையை விட்டுட்டு ஓடி போயிடுவான். ஆமென். ஏன்னா துதிகளின் மத்தியில் நம் கர்த்தர் வாசமாயிருக்கிறார். ஆமென். அதனாலதான் நம்ம குழந்தைகள் எல்லாம் என்ன பண்ணணும், நல்லா ஆண்டவரை துதிக்க வைக்கணும். ப்ரேயர், ஆண்டவருடைய வசனங்களை சொல்ல வைக்கணும். இருதயத்துல பதிச்சிடணும், வசனங்களை விதைச்சு நிறைச்சிடணும். வசனங்களால் அந்த பிள்ளைங்களோட இருதயத்தை நிரப்ப வேணும். அது வாயை திறந்தாலே வா பாடல்களும் துதியும் வரும்போது சத்துருவானவன் நடுங்குவான். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்ப நம்ம இருதயம் தொய்யும் போது என்ன செய்யணும்னா, பூமியின் கடையாந்திரத்துல இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது நமக்கு எட்டாத உயரமான கன்மலையின் மேல் அவர் நம்மை கொண்டு போய் விட போதுமானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தோம்னா, துதிக்கிற நம்ம, சத்துருவினால் பிடிக்கப்படாத நம்ம என்ன செய்யணும், கர்த்தரை துதிக்க வேண்டும். நாம் கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். In Christ we should live in Christ, we should live with Christ, we should live for Christ. நான் கிறிஸ்துவுக்குள் வாழ்வேன், நான் கிறிஸ்துவுடன் வாழ்வேன், நான் கிறிஸ்துவுக்காக வாழ்வேன் அப்படின்ற ஒரு ஒரு உறுதிப்பாட்டுல நம்ம நிலையா இருக்கணும். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். நான் கிறிஸ்துவுக்குள்ளதான்ப்பா நான் வாழ்வேன், கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறார், நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறார். இதுதான் ஃபர்ஸ்ட் பார்வை. ஸ்டெப் ஒன், நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேன், கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறார். கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக எனக்குள்ள இருப்பதே அந்த ரகசியம். என் சரீரம் கிறிஸ்து வாழும் ஆலயமாய் இருக்கிறது. ஆமே, நான் கர்த்தருடைய கரத்தில் அலங்காரமான கிரீடமா ராஜ முடியா இருக்கிறேன். இதெல்லாம் நினைச்சு நினைச்சு பார்த்து துதித்து கொண்டே இருக்கணும், சொல்லிக்கொண்டே இருக்கணும் இருதயத்துல. அப்பதான் நமக்கு, ஓ, நான் கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறார், நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றார், நீ என் சரீரத்தின் அவயவமா இருக்கிற, நீ என்னுடைய எலும்புகளுக்கும் என்னுடைய சரீரத்துக்கும் உரியவள், நீ உரியவன் நீன்னு சொல்லி சபையாகிய நம்மை பார்த்து சொல்றாரு. இந்த பார்வை நமக்கு எப்பயுமே இருக்கணும். First I am in Christ, நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன், கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார். மரியாளின் வயிற்றுல பத்து மாதம் தான் இருந்தார். ஆனா நம்ம இருதயத்துக்குள்ள காலாகாலமா இருக்கிறார். நம்மோடு கூட இருக்கும்படியான பரிசுத்த ஆவியானவராக நமக்குள்ள வாழ்கிறார். அப்போ in Christ, I am in Christ, நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன். அடுத்து ஐ ஆம் வித் கிரைஸ்ட், நான் கிறிஸ்துவோடு இருக்கிறேன், கிறிஸ்து என்னோடு இருக்கிறார். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன். அவர் என் வலது பக்கத்தில் இருக்கிற அப்படியே நான் அசைக்கப்படுவதில்லை. எனக்குள்ளேயும் இருக்கிறாரு, என் கூடையும் இருக்கிறாரு, என்னை சுற்றி சூழ்ந்து இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இப்ப ஸ்டெப் டூ முடிஞ்சிருச்சு. ஸ்டெப் த்ரீ என்ன? I live for Christ, நான் கிறிஸ்துவுக்காக வாழ்வேன். அதுக்கடுத்து தான் தேர்ட் ஸ்டேஜ் தான். இந்த சட்டியில இருந்தா தான் அகப்பையில வருன மாதிரி நம்ம இருதயத்துக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு காரியம் இருக்கும்போது தான் வெளியரங்கமான நம்ம செயல்பாடுகளில கிறிஸ்து வெளிப்படுவார். ஆமென். கிறிஸ்துவுக்காக நான் இதை சகிக்கிறேன், கிறிஸ்துவுக்காக இந்த அவமானங்களை ஏற்றுக்கொள்கிறேன், கிறிஸ்துவுக்காக இந்த காரியம், இந்த சூழ்நிலையின் வழியாக, இந்த அழுகையின் பள்ளத்தாக்கு வழியா நான் போறேன். ஏன்னா அவர் அதை நீரூற்றாக்க போதுமானவராக இருக்கிறார். அழுகையின் பள்ளத்தாக்குக்குள்ளேயே என்ட்ரி ஆகலைன்னா என்ன பண்றது? நேத்து கூட தர்மான சொன்னாங்கல்ல, அவங்க வந்து அப்படியா அப்படியாக துன்மார்க்கமாய் அவர்களை இந்த இதை நீ வணங்கணும்னு சொல்லி எல்லா காரியங்களும் தீமையான காரியங்களும் செய்யும்போது அவங்க என்ன பண்ணாங்க, ஓகேன்னு சொல்லி அதை வணங்கிட்டு போயிட்டாங்க. அவர்கள் வந்து தோல்வியுற்றவர்கள் இல்ல.
அவங்க நிக்கல, கிறிஸ்துவுக்காக நிக்கல. ஆமென். அப்ப கிறிஸ்துவுக்காக வாழ்கிற அந்த வெளியரங்கமான வாழ்க்கை, அந்த அழகு, அந்த கிறிஸ்துவினுடைய சுபாவம், அந்த ஆவியின் கனிகள் எப்ப தெரியும்? நமக்குள்ள கிறிஸ்து இருக்கும்போது, நம்ம கிறிஸ்துவோடு இருக்கும்போது அப்பதான் வெளியில அது தெரியும். உள்ள ஒயர் கனெக்ஷன் கரெக்டா இருந்தாதான் வெளிச்சம் பிரகாசிக்கும். அதுல க லைட்டா விட்டுருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு விதத்துல உள்ளுக்குள்ள நமக்கு தெரியாது அது, அந்த சுவருக்குள்ள போகிற அந்த ஒயர்ல ஒரு சின்ன இது விட்டு போனாலும் சரி, ஒரு ஒயர் விட்டு போனாலும் சரி, இங்க விளக்கு வெளிச்சம் தராது. ஏய், நல்லா தானே கரண்ட் கனெக்ஷன் எல்லாமே இருக்கு, சுவிட்ச் இருக்கு, ஒர்க் ஆகுது, சுவிட்ச் ஒர்க் ஆகுது, அது ஒர்க் ஆகுது, ஒயர் இருக்கு, இல்ல அங்க டிஸ்கனெக்ட் ஆயிருக்கு. ஆமென். தேவனோடு நமக்கு இருக்கிற ஐக்கியம் எப்படி இருக்கிறது? குமாரனோடு கூட ஐக்கியம் கொள்ளும்படியாக நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஆமென். கொஞ்ச காலம்தான் இன்னும் நம்ம வாழப் போகிறோம். இந்த உலகத்துல வாழ்கிற காலம் கொஞ்ச காலம், புகையை போன்ற காலம்தான். இந்த காலத்துல நம்முடைய வீராப்பு, நம்முடைய ஜென்ம சுபாவம், எனக்கு இதுதான் பிடிக்கும், நான் இப்படித்தான் செய்வேன், என் குணம் இதுதான் அப்படின்னு இருந்தோம்னா ஜென்ம சுபாவம் பேய்த்தனத்துக்கு அடுத்ததுன்னு வேதம் சொல்லுது. நான் சொல்லல, வேதம் சொல்லுது. என்கிட்டயும் சில ஜென்ம சுபாவங்கள்லாம் இருக்குது. ஆனா அதை ஒவ்வொரு நாளும் அழித்து கொண்டு முயற்சி செய்தே நம்ம எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கோம்ல. அப்படிதான் நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த வேகத்தை இன்னுமாய் துரிதப்படுத்த வேண்டும். இன்னும் நமக்கு காலம் கிடையாது. இன்னும் இன்னும் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா தான் சரியாகும், கொஞ்சம் கொஞ்சமா தான் சரியாகும். காலம் இப்பயே நிறைய ஓடிடுச்சு. ஹல்லேலூயா. கர்த்தருக்காக நம்ம பற்றி எரியணும். ஆமென், ஆமென். தேவனோடு நமக்கு இருக்கிற ஐக்கியத்துல நல்ல உறுதியா இருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் வாழ்வோம், கிறிஸ்துவுடன் வாழ்வோம். அப்பொழுதுதான் கிறிஸ்துவுக்காக நம்ம உலகத்துல பிரகாசிக்க முடியும். கண்களை மூடி ஜெபிப்போம்.